கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தையும் ஐக்கிய நாடுகள் சபையையும் பற்றி நம்முடைய வேத புஸ்தகம் சொல்லுவதை நாம் கவனித்து பார்ப்போமானால், சகரியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம், அதாவது இன்றைய நாளிலிருந்து இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி எழுபத் எண்பத்தி ஏழிலே இஸ்ரவேலை பற்றியும் எருசலேமை பற்றியும் தீர்க்க தரிசனமாக சில வசனங்களை சகரியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைத்தார். அவைகள் இந்த காலகட்டங்களிலிருந்து நிறைவேறி கொண்டு இருப்பதை நாம் கவனித்து பார்ப்பது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. சகரியானுடைய புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள், பூமியில் உள்ள ஜாதிகளெல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் என்று சொல்லி அந்த வசனம் தெள்ள தெளிவாக சொல்கிறது. இந்த வசனங்களை எல்லாம் தனித்தனியாக நாம் சிந்தித்து அதனை ஒப்பிட்டு இந்த காலகட்டத்தோடு நாம் பார்க்கும்போது எருசலேமை பற்றிய பிரச்சனை உலக ஐக்கிய நாடுகள் சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் விவாதிக்கப்பட்டு அந்த பிரச்சனைகள் சிக்கலாகி கொண்டே போகிறதே ஒழிய ஒரு சுகம் சுமூகமான முடிவுக்கு வரும் வழியை இதுவரைக்கும் அந்த சபை கண்டதில்லை. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த பிரதேசம் முழுவதையும் அதில் அடங்கிய எருசலேம் பட்டணத்தையும் சர்வ சுதந்திரமாக வாக்கு பண்ணி கொடுத்திருந்தபடியால் இதை உலக நாடுகள் அங்கீகரிக்கும் வரை இந்த சிக்கல்களெல்லாம் முற்றி கொண்டுதான் போகுமே ஒழிய ஒருபோதும் தீராது. இந்த பிரச்சனைக்கு தூபம் போட்டு கொண்டிருக்கிற அநேக நாடுகள் ஆண்டவரின் கடும் கோபத்துக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இதை நாம் நம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது யாவரும் சிதைக்கப்படுவார்கள் என்று சொல்லி இன்றைக்கு பூமியில் உள்ள ஜாதிகளெல்லாம், ஜாதிகள் என்று சொல்லும்போது ஏதோ நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதிகளைப் போல அல்ல, ஆங்கில வேதாகமத்திலே the nation என்று சொல்லப்படுகிறது, அதாவது நாடுகள் என்று சொல்லப்படுகிறது. பூமியில் உள்ள சகல நாடுகளெல்லாம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக கூடிக்கொள்வார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. உலக நாடுகளெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கிறது. இன்றைக்கு சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுக்கு மேலாக அதிலே உறுப்பினர்களாக சேர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தீவுகள் கூட அதில் சேர வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். மொத்தம் எல்லா தீவுகளையும் கணக்கு போட்டு பார்த்தால் இருநூறுக்கும் மேலாக நாடுகள் இருப்பதை கவனிக்க முடியும். பல வருடங்களுக்கு முன்பாக, அதாவது கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவர் யாசர் அராபத் ஆப்பிரிக்காவில் உள்ள துனிசியா நாட்டின் தலைநகரம் டியூனிஸிலிருந்து கொண்டு பாலஸ்தீனா என்ற நாட்டை பிரகடனப்படுத்தி கொண்டார். அதன் பின்பு இது விஷயமாக ஐக்கிய நாடுகள் சபையில் உரை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி கோரிக்கையை விடுத்து கொண்டே வந்தார். ஆனால் ஐக்கிய நாடுகளின் தலைமைச் செயலகம் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரில் இருக்கிறது. ஆனால் அவர் அமெரிக்காவுக்குள் அன்றைய காலகட்டத்தில் நுழைவதற்கு அமெரிக்க அரசாங்கம் விசா கொடுப்பதை மறுத்துவிட்டது. ஆகவே இதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தை சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனிவா ஜெனிவாவிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி அங்கத்தினர்களெல்லாம் சேர்த்து தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் உலக ஐக்கிய நாடுகள் சங்கம், யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மகா பெரிய சங்கம் ஜெனிவா நகரிலே கூடியது. சுமார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் கலந்து கொண்டு சபையின் தீர்மானங்களிலே அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பிரதிநிதியும் இஸ்ரேல் பிரதிநிதியும் தவிர அங்கே எல்லாரும் மற்ற எல்லாரும் இஸ்ரேலுக்கு விரோதமாகவே வாக்களித்தார்கள். இந்த கூட்டத்திற்கு பிறகு அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதிகளும் பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் பிரதிநிதிகளும் சந்தித்து ஆலோசனை நடத்தி இருந்தார்கள். இவ்விதமாக பூமியிலுள்ள சகல ஜாதிகளெல்லாம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக கூடிக்கொள்வார்கள் என்ற சகரியாவின் மூலமாக தேவன் உரைக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்கள், அந்த வார்த்தைகள் சுமார் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அங்கே நிறைவேறி கொண்டது. இன்றைக்கும் கூட ஐக்கிய நாடுகள் சபையிலே அமெரிக்கா, இங்கிலாந்தை தவிர மற்ற அநேக நாடுகள் இஸ்ரவேல் தேசத்துக்கு எதிராகவே வாக்களித்து கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். ஆகவே நம்முடைய வேத புஸ்தகம் சொன்னது போன்று சரியாக இன்றைய காலகட்டத்திலே இஸ்ரவேலுக்கு விரோதமாக சகல ஜனங்களும் ஜாதிகளும் உலக நாடுகள் அனைவரும் அனைத்தும் ஒன்று கூடி அங்கே இஸ்ரவேலை ஒரு பாரமான கல்லாக்கா கல்லாக்கி கொண்டு வருகிறார்கள். இது கடைசி காலம் என்பதை நாம் உணர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தர் தாமே உங்களை கடைசி கால நாட்களில் கிறிஸ்துவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஆமேன்.